ஓட்டுநர்கள் ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்வது குறித்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓட்டுநர்கள் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஒப்பந்ததாரர் நிறுவனத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் கனரக, இலகு ரக வாகன ஓட்டுநர்கள் தேவை என்பதை அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். இதில் திருச்சி மாவட்டத்தில் இயங்கக்கூடிய கனரக, இலகு ரக வாகனங்களை ஓட்டுவதற்கான ஓட்டுநர்கள் தேவை அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. இதற்கு தகுதியுள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம். இது வாகனம் ஓட்டுவதற்காக மட்டுமே ஒப்பந்த அடிப்படையில் தான் நிர்ணயம் செய்யப்பட உள்ளனர். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்கள் கீழ்காணும் இந்த எண்களில் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை கேட்டு அறியலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கான தொலைபேசி எண்ணும் உங்களது பயோடேட்டாவை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த தொலைபேசி எண்ணை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். மாநகராட்சியில் ஒப்பந்ததாரர் நிறுவனத்தின் அடிப்படையில் ஒப்பந்த நிறுவனங்கள் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் கனரக, இலகு ரக வாகன ஓட்டுநர்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.